சென்னை சென்று தான் சுயமாக சம்பாதிக்க வேண்டும் என்று சென்றார். சென்னை சென்று ரோஜா ஆர்ட்ஸ் என்ற பெயரில் ஒரு பெயர் பலகை தயாரிக்கின்ற நிறுவனத்தை துவக்கினார். அதற்கு வைத்த பெயர் ரோஜா. பின்னால் அவருடைய பேரிலே இந்த ரோஜா சேர்ந்தது, அதுதான் ரோஜா முத்தையா. அப்போது அவர் என்ன செய்வார்? பல புத்தகங்களிலிருந்து ஓவியங்களை பார்த்து பார்த்து தன்னுடைய ஓவியங்களை தீட்ட முயற்சித்தார். அதில் ஏற்பட்ட ஆசை அவரை மூர் மார்க்கெட்டில் கொண்டு போய் விட்டது. எந்தெந்த இடத்தில் என்னென்ன புத்தகங்கள் கிடைக்குமோ அவர்களை எல்லாம் குவியலாக குவியலாக வாங்கி கொண்டு வந்து சேர்த்தார். அப்படி சேர்த்தவருக்கு சென்னையில் இருக்கின்ற இடம் போதவில்லை. அப்படியே கொண்டு வந்து கோட்டையூர் வீட்டையே தன்னுடைய ஒரு நூலகமாக ஆக்கினார். அந்த நூலகத்தில் அவர் சேர்த்து வைத்திருந்தது பாருங்கள், நாமெல்லாம் வியப்படைகின்றவாறு ஒரு லட்சம் புத்தகங்கள். அது கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொன்றும் பழமொழிகள் ப ஒன்றரை லட்சம் பழமொழிகள், காதல் நூல்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரம், இப்படி எத்தனையோ மருத்துவ நூல்கள் ஆயிரக்கணக்கில். இவையெல்லாவற்றையும், அதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் என்ன இருக்க வேண்டுமோ, ஒரு பல்கலைக்கழகத்தில் நாம் என்ன எதிர்பார்ப்போமோ அதை ஒரு தனி மனிதர் தன்னுடைய வீட்டிற்குள்ளேயே வைத்திருந்தார்.